Dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரும் அலைச்சலை ஏற்படுத்தும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் பத்தாம் வீட்டில் ஆறு கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக உங்கள் தொழில் நிலைமைகள் சாதகமற்றதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உரையாடலின் போது ஏதேனும் தவறு ஏற்படலாம். பணியிடத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபார கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் வியாபாரத்திற்கு நல்ல நேரம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலம் கெடலாம். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் திருமணத்தை பற்றி விவாதிப்பதை காணலாம். அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்வது பற்றி யோசிக்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் மனைவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். இது சில காலத்திற்கு உறவை மோசமாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் உறவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் மற்றும் உங்கள் சுயமரியாதையையும் பராமரிக்க வேண்டும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறலாம். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். எனவே வருமானத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதை பற்றி யோசிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீண்ட பயணம் செல்லலாம். பரிகாரம்: தினமும் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்ய வேண்டும்.